மாண்புமிகு அமைச்சர் உறு மாண்புமிகு உறுப்பினர் அமைச்சராக இருந்தவர், அவருக்கு எப்படி பதில் சொல்லுவது என்று தெரியும். அதே பதிலை தான் நானும் சொல்லுகிறேன். அதில் விடுபட்டு போகிறவைகளெல்லாம் ஏராளம் வரும். இந்த திட்டம் வராது என்று முதலில் சில பேர் எங்கள் ஊருக்கு வேணாம் இந்த திட்டம் சொல்லிட்டான். இப்போ தண்ணி வரதை பார்த்துட்டு எங்கள் ஊருக்கு கொடுக்கணும்னு கேட்குறாங்க. அதனுடைய திட்டத்தை கையில் எடுத்த பொழுது கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடிக்கு அது தேவைப்படுகிறது. அது என் நிதி நிலைமைக்கு ஏற்ப எடுக்கப்படும். ஆகையினால் எந்த குளமும் விட்டுவிட வேண்டும் என்று எந்த அரசாங்கமும் விரும்பாது. ஆகையினால் விவசாயிகளுடைய நலனை போற்றுவதிலே நான் உங்களை விட பின்னடைய மாட்டேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். பில்லூர் டேம்ன்றதில் அவங்க தண்ணி இவங்களுக்கு வருது, இவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கணும். எனக்கு எவ்வளோ டிமாண்ட் இருக்கப்படணும்னு தெரியும். ரெண்டாவது இன்னொன்று, நான் அமைச்சர் இப்போ ஆன்மீக உறுப்பினர்களுக்கு தெரிவிக்கிறேன். ஒரு அமைச்சர் சபையில் பதில் சொல்லுகிற பொழுது அதை செய்வோம் என்று சொன்னால் அது சபையில் கொடுத்த வாக்குறுதி, அது ப்ராமிஸ். அது அதை நிறைவேற்றாவிட்டால் நாளைக்கு கேள்வி கேட்பதற்கு உறுப்பினருக்கு உரிமை உண்டு. ஆகையினாலே தான் கொஞ்சம் நீக்கு போக்கோடு செய்வதாக இருந்தால் கூட செய்யப்படும். அந்த இம்மியும் போட்டு சொல்லணும். அதனால் ஹவுஸில் ப்ராமிஸ் பண்ணுறது சுலபம் இல்லை, அது அமைச்சர்கள் சொல்வது. ஆகையினால் நீங்கள் சொன்னதும் கவனத்தில் கொள்ளப்படும். அமைச்சர்களே, இது ஒரு இந்த கொஞ்ச நாளாக ஒரு ஆறு ஏழு நாளாக இந்த சப்ஜெக்ட் ஓடிக்கிட்டு காட்டு பண்ணி பண்ணிங்க பெரிய நாய் எல்லாம் அதில் விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. எங்கள் நிலத்திலே கூட பாதிக்குதான்னு வெள்ளை துணி அங்கங்கன்னு குச்சி வச்சுருக்கிறாங்க. அதுலேயும் வந்து மேய்ஞ்சிட்டு போகுது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சொன்னாங்க, ஒரு யானை வந்து மாந்தோப்பு அழிச்சிட்டு போயிடுச்சுன்னு சொன்னாங்க. சரி, அது இஷ்டம். அதுக்காக நம்ம ஒரு ஒரு குடும்ப கட்டுப்பாடு பண்ணலாமான்னா காட்டில் நாங்கள் எப்படி பண்ண முடியும்? ஆகையினால எவ்வளோ பேர் தெரியாமல் சுட்டு விட்றான், எவ்வளோ பேர் குச்சி விட்றான். அதனுடைய இயற்கைக்கே கொஞ்சம் விட்டு பார்க்கலாம். அல்லது அரசாங்கம் ஏதாவது வனத்துறையில் ஆனால் டிமாண்ட் வருது, அவங்க ஏதாவது புதுசாக சொல்லலாம்.